உங்கள் தாயின் தலையை உடம்பிலிருந்து பிரிக்கவும். ஒரு முனிவர் கோபமடைந்து தனது அனைத்து மகன்களுக்கும் இந்த கட்டளையை பிறப்பித்தார். அவரது 4 மகன்களும் ஒருவர் பின் ஒருவராக இந்த பாவத்தை செய்ய மறுத்துவிட்டனர். ஆனால் பின்னர் அவரது இளைய மகன் முன்வந்தான். தயங்காமல் உன் கடமையை செய். தன் தந்தையின் கட்டளைப்படி அவன் ஆரத்தியை தூக்கி தன் தாயை ஒரே அடியில் அழித்து விட்டான். இது முழு உலகமும் அஞ்சிய ஒரு போர் வீரனின் கதை. இது ஒரு முழு வம்சத்தையும் உலகத்திலிருந்து 21 முறை முற்றிலுமாக அழித்துவிட்டது. 5 ஆறுகள் நிரம்பி வழியும் அளவுக்கு எதிரிகளின் இரத்தத்தை சிந்திய ஒரு பயங்கரமான போர் வீரன். உண்மையில் ஒரு பிராமணராக இருந்திருக்க வேண்டிய அந்த மிகவும் சக்தி வாய்ந்த போர் வீரன் ஒரு தவறினால் அவரது முழு வாழ்க்கையும் மாறியது. பரசுராமர் விஷ்ணுவின் 6வது அவதாரம். ஆனால் பரசுராமர் யார்? ரிஷி ஜந்தக்னியின் மனைவி ரேணுகா ஒரு லட்சியவாத மனைவி. அவளுடைய சிறிய தவறு கூட அவளுடைய மரணத்திற்கு வழிவகுக்கிறது. ஒரு நாள் ஆற்றில் தண்ணீர் நிரப்பிக் கொண்டிருந்தபோது அவளது மனம் ஒரு கந்தர்ப்பாவை நோக்கி ஈர்க்கப்பட்டது. அவள் வேறொரு ஆணின் மீது காமத்தை வளர்த்து கொண்டாள். இதனால் அவளுடைய தூய்மை மீறப்பட்டது. அவள் திரும்பி வந்தபோது ரிஷி ஜந்தக்னி இதை உணர்ந்தார். அவருக்கு பயங்கர கோபம் ஏற்பட்டது. அவர் தனது மகன்களிடம் தங்கள் தாயை கணவரிடமிருந்து பிரிக்க உத்தரவிட்டார். அவரது 4 மகன்களும் ஒருவர் பின் ஒருவராக இந்த பாவத்தை செய்ய மறுத்துவிட்டனர். பின்னர் அவரது இளைய மகன் பரசுராமரின் முறை வந்தது. மற்ற சாஸ்திரங்களில் மகர் பரசுராமருக்கு சிவபெருமான் ஒரு தெய்வீக கோடரியை பரிசாக வழங்கினார். ஆனால் அந்த தெய்வீக கோடரியை அவர் தன் சொந்த தாயின் மீது பயன்படுத்த வேண்டியிருக்கும் என்பது அவருக்கு தெரியாது. அவரது தந்தையின் கோபம் மிகவும் கொடூரமானது. அது அவரது முழு குடும்பத்தையும் அழிக்கக்கூடும். எனவே தனது தந்தையை சமாதானப்படுத்த பரசுராமர் தனது தாயை கொன்றார். ஆனால் ரிஷி ஜந்தக்னியின் கோபம் இன்னும் தணியவில்லை. தந்தையின் கட்டளைகளை மீறிய பாவத்தை செய்ததற்காக அவர் தனது 4 மகன்களையும் தண்டித்தார். மேலும் பரசுராமர் தனது சகோதரர்கள் அனைவரையும் ஒவ்வொன்றாக கொல்ல வேண்டியிருந்தது. பரசுராமர் எந்த கேள்வியும் இல்லாமல் தனது தந்தையின் கட்டளையை பின்பற்றினார். இது ஜந்தக்னி என்ற ரிஷியை மிகவும் மகிழ்வித்தது. அவர் பரசுராமரிடம் ஒரு வரம் கேட்கச் சொன்னார். என் அம்மாவும் சகோதரனும் மீண்டும் உயிரோடு வரவேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்கள் தங்கள் மரணத்தை நினைவில் கொள்ளக்கூடாது. ரிஷி ஜந்தக்னியால் தனது வார்த்தையை காப்பாற்ற முடியவில்லை. அவர் பரசுராமரின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு தனது சக்திகளால் தனது குடும்பத்தை மீண்டும் உயிர்ப்பித்தார். பரசுராம்ஜி சத்திரியர்களை கொல்வதில் பெயர் பெற்றவர். இதன் காரணம் என்னவென்றால், உலகத்தை முழுவதும் வெற்றி கண்ட காத்தவீரிய ராஜா என்பவன் இருந்தான். அவன் 1000 ஆயுதங்களை வைத்திருந்தான்.
அவனுடைய சக்திகளுக்கு முன்னால் யாரும் நிற்க முடியாது. அவனை போரில் யாராலும் வெல்ல முடியவில்லை. 1000 கரங்களுடன் சகஸ்ரபாகுவின் சக்திக்கு எல்லையே இல்லை. அதன் அடிப்படையில் அவர் தனது ராஜ்யத்தை விரிவுபடுத்தினார். சகஸ்ரபாகு நிலம், ஆறுகள், மலைகள் மற்றும் காடுகளை ஆளத் தொடங்கினார். ஆனால் ராஜ்யம் வளர வளர சகஸ்ரபாகுவின் அகங்காரமும் அதிகரித்தது. அதனால்தான் அவர் பலவீனமான மக்களை ஒடுக்கத் தொடங்கினார். நாங்கள் பார்த்து கொண்டிருக்கையில் அவனுடைய கொடுமை அதிகரித்து கொண்டே போனது. ஒரு நாள் காட்டில் பயணம் செய்து கொண்டிருந்த போது சகஸ்ரபாகு பரசுராமரின் தந்தையான ஜந்தக்னியின் ஆசிரமத்தை அடைந்தார். அங்கே அவன் கண்கள் காமதேனு என்ற தேவதை பசுவின் மீது விழுந்தன. யாருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு புனித பசு. மக்களிடையே குருடனான சகஸ்ரபாகு காமதேனுவை வலுக்கட்டாயமாக இழுத்து தன்னுடன் அழைத்து சென்றான். இதை பற்றி அறிந்த பரசுராமர் மிகவும் கோபமடைந்து சகஸ்ரபாகுவை சண்டைக்கு அழைத்தார். அகங்காரம் நிறைந்த சகஸ்ரபாகு பரசுராமரை ஒரு சாதாரண மனிதனாகவே கருதினார். ஆனால் விரைவில் தனக்கு மரணம் நேரப்போவதை உணர்ந்தார். பரசுராமர் காற்றில் ஒரு அம்பு எய்தார். அது ஆயிரக்கணக்கான அம்புகளாக மாறியது. அந்த அம்புகள் சகஸ்ரபாகுவின் முழு படையின் மீதும் மழையாக பொழியத் தொடங்கின. அவர்களுக்கு முன்னால் யாரும் நிற்க முடியவில்லை. முழு இராணுவமும் சிறிது நேரத்திலேயே தோற்கடிக்கப்பட்டது. இப்போது சகஸ்ரபாகுவை காப்பாற்ற யாருமே இல்லை. அவன் தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி பரசுராமரிடம் போரிட்டான். ஆனால் பரசுராமர் அவனது அனைத்து கைகளையும் ஒவ்வொன்றாக வெட்டி இறுதியில் அவன் தலையை வெட்டி கொன்றார். சகஸ்ரபாகுவின் ஆணவமும் பேராசையும் அவரது மரணத்திற்கு காரணமாக அமைந்தது. ஆனால் அவரது மகன்கள் அதைவிட பெரிய தவறை செய்தனர். அது அவரது வம்சத்தையே அழித்தது. சகஸ்ரபாகுவின் மரணத்தைக் கண்டு அவரது மகன்கள் அனைவரும் அங்கிருந்து ஓடிவிட்டனர். ஆனால் பழிவாங்கும் உணர்வு அவர்களை அமைதியாக இருக்க விடவில்லை. சிறிது நேரம் கழித்து அவர்கள் தங்கள் தந்திரத்தை விளையாடினர். வாய்ப்பு கிடைத்தவுடன் அவர்கள் ஜந்தக்னி ரிஷியின் ஆசிரமத்தை தாக்கி அவரை கொன்றனர். ஜந்தக்னி ரிஷியின் உடலில் 21 காயங்கள் இருந்தன. தனது தந்தையின் பரிதாபகரமான நிலையைக் கண்ட பரசுராம்ஜியின் கோபம் எல்லை மீறியது. மிகுந்த கோபத்தில் பரசுராமர் கார்த்தவீரிய அர்ஜுனனின் 21 தலைமுறைகளை அழிப்பதாக சபதம் செய்தார். பரசுராமர் கார்த்தவீரிய அர்ஜுனனின் 100 மகன்களையும் மிகவும் கொடூரமாக ஒவ்வொன்றாக கொன்றதாக நம்பப்படுகிறது. கர்ப்பிணி பெண்களை தவிர சகஸ்ரபாகுவின் அனைத்து மகன்களையும் பரசுராமர் கொன்றார். அவர் வான்ஷுக்கு ஒரு பயங்கரமான மரணத்தை கொடுத்தார். பரசுராமர் பலரை கொன்றதால் 5 ஆறுகள் அவர்களின் இரத்தத்தால் நிரம்பியதாக கூறப்படுகிறது. பல ஆண்டுகளாக இந்த வரிசை தலைமுறைகளாக தொடர்ந்தது. பரசுராமர் சகஸ்ரபாகுவின் 21 தலைமுறைகளை கொன்று கொண்டே இருந்தார். மெதுவாக அவர் மீதமுள்ள முரட்டுத்தனமான, அநீதியான மற்றும் ஆணவமுள்ள எதிரிகளையும் கொல்லத் தொடங்கினார். அவரது கொடூரம் மிகவும் தீவிரமானது. பரசுராமர் பூமியிலிருந்து எதிரிகளை முற்றிலுமாக அழித்துவிட்டார் என்று நம்பப்படுகிறது. இதற்கு பின்னால் உள்ள உண்மையான காரணம் என்னவென்றால், தனது பயணத்தின் போது எதிரிகள் தங்கள் அதிகாரத்தின் ஆணவத்தால் குருடர்களாக மாறியதையும் அவர்களால் சாமானிய மக்கள் எவ்வாறு ஒடுக்கப்படுகிறார்கள் என்பதையும் பரசுராமர் கண்டார். எந்த பாவமுள்ள எதிரியையும் உயிருடன் விடமாட்டேன் என்று அவர் தீர்மானம் எடுத்தார். இதுவே பரசுராமரின் பிறப்பின் உண்மையான நோக்கம். பாகவத புராணத்தின்படி பாவமுள்ள மற்றும் ஆணவமுள்ள எதிரிகளால் துன்புறுத்தப்பட்ட உதவியற்ற மக்களும் பிராமணர்களும் விஷ்ணுவை வணங்கினர். பின்னர் விஷ்ணுஜி அவர்களிடம், நான் விரைவில் ஒரு புதிய எதிரியை கொண்டு வருவேன் என்று கூறினார். நான் ஒரு போர் வீரனாக பூமிக்கு வந்து இந்த பாவத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவேன். சில நேரங்களில் ஒரு சிறிய தவறு கூட வரலாற்றின் பக்கங்களை புரட்டி போடும். இவ்வளவு சிறிய மாற்றத்திலிருந்து பரசுராமர் பிறந்தார். மகரிஷி ரிச்சிக் மனைவி சத்தியவதி அவரது பெற்றோருக்கு ஒரே குழந்தை. அவள் திருமணம் செய்து கொண்டபோது அவளுடைய பெற்றோருக்கு ஒரு சந்ததி இருக்க வேண்டும் என்று அவள் விரும்பினாள். எனவே அவள் தன் கணவர் மகரிஷி ரிச்சிக்கிடமிருந்து சிறந்த மகனை விரும்பிய போது அவர் தனது தாய்க்கும் தனது ராஜ்யத்தை கையாளக்கூடிய ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று கூறினார். ரிஷி ரிச்சிக் அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடிவு செய்தார். விஷ்ணு புராணத்தின்படி ரிஷி ரிச்சிக் இருவருக்கும் ஒரு பிரசாதம் தயாரித்தார். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு ஒரு மகன் பிறப்பான். ஆனால் இரண்டு பிரசாதங்களும் வெவ்வேறு குணங்களை கொண்டிருந்தன. சத்தியவதிக்கு ஒரு பிராமண மகனும் அவள் தாய்க்கு ஒரு சத்திரிய மகனும் பிறப்பார். ஆனால் ஏதோ காரணத்தால் இரண்டு பிரசாதங்களும் மாறி மாறி வந்தன. இதை பற்றி ரிஷி ரிச்சிக் அறிந்ததும் அவர் மிகவும் கோபமடைந்தார். விதியின் சட்டத்தை யாராலும் மாற்ற முடியாது. சத்திரிய குடும்பத்தில் பிறந்த பிறகும் தனது தாய்க்கு பிராமண குணங்களை கொண்ட ஒரு மகன் பிறப்பான் என்றும் சத்தியவதியின் மகன் பிராமணனாக இருப்பதால் சத்திரியனாக இருப்பான் என்றும் அவர் அவர்களிடம் கூறினார். சத்தியவதி தனது தவறை உணர்ந்து ரிஷி ரிச்சிக்கிடம் மன்னிப்பு கேட்டார். அதன் விளைவாக அவர் அவளுக்கு ஒரு மகனை பெறுவதற்கு பதிலாக ஒரு சத்திரிய பேரனை பெறுவார் என்று வார்த்தை கொடுத்தார். ஜந்தக்னியை ரேணுகா தேவி மணந்தார். அவர்களுக்கு 5 மகன்கள் பிறந்தனர். அவர்களில் இளையவருக்கு ராம் என்று பெயர். பிறந்த பிறகு ராமர் சிவபெருமானிடம் தவம் செய்து வீரம் மிக்க போர் வீரனாகும் வரத்தை பெற்றார். ஆயுதங்களில் சிறந்தவர், சிறந்த வில் வைத்திருப்பவர் மற்றும் கொடிய கோடரியை ஏந்திய போர் வீரர் பரசுராம். பரசுராம்ஜி என்பவர் விஷ்ணுவின் அத்தகைய ஒரு அவதாரம். அவர் ஒருபோதும் தனது உடலை விட்டு வெளியேறவில்லை. அவர் ஸ்ரீ கிருஷ்ணர் அல்லது ஸ்ரீராமரைப் போல வைகுண்டத்திற்கு திரும்பவில்லை. அவர் தனது மகாவிஷ்ணு உருவத்தில் ஒருபோதும் வரவில்லை. அவர்தான் நம் கதைகளின் சாராம்சம். ஒவ்வொரு சகாப்தத்திலும் ஒரு பகுதி இருந்திருக்கிறது. சத்திரியனை கொன்ற பிறகு தனது பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மலைகளில் தியானம் செய்யச் சென்றதாக நம்பப்படுகிறது. ஆனால் பல வருடங்களுக்குப் பிறகு திரேதா யுகத்தில் அவரது குருவான சிவபெருமானின் தெய்வீக வில்லை ஒரு சத்திரியன் உடைத்தபோது அவரது சமாதி உடைந்தது. அந்த சத்திரியன் வேறு யாருமல்ல, ஸ்ரீராமர்தான்.
வால்மீகியின் ராமாயணத்தின்படி ஸ்ரீராமர் ஜனக்ஜியின் தெய்வீக வில்லை உடைத்தபோது அவரை சந்திக்க பரசுராமர் வந்தார். பரசுராமர் ஸ்ரீராமரின் தெய்வீக தன்மையையும் சக்தியையும் அங்கீகரித்தார். ஸ்ரீராமரும் விஷ்ணுவின் அவதாரம் என்பதை புரிந்து கொண்டார். சத்திரியன் வடிவில் வந்ததன் மூலம் பரசுராமர் இனிமேல் சண்டையிடத் தேவையில்லை என்பதை ஸ்ரீராமர் நிரூபித்தார். ஒரு அவதாரம் மற்றொரு அவதாரத்தின் மகிமையை ஏற்றுக்கொண்ட அற்புதமான காட்சி. இது தவிர பரசுராமரின் செல்வாக்கு துவாபர யுகத்திலும் காணப்பட்டது. அங்கு அவர் பீஷ்மர், துரோணாச்சாரியார் மற்றும் கர்ணன் போன்ற சிறந்த வீரர்களுக்கு கற்பித்தார். இன்றும் கலியுகத்தில் ஒடிஷாவிற்கு அருகிலுள்ள மகேந்திரகிரி மலையில் பரசுராமர் தியானத்தில் மூழ்கியிருப்பதாக நம்பப்படுகிறது. அவர் தனது அடுத்த சீடரான கல்கி அவதாரத்திற்காக காத்திருக்கிறார். இது விஷ்ணுவின் கடைசி அவதாரமாகும். கல்கி புராணத்தின்படி பரசுராமர் கல்கியின் குருவாக மாறுவார். அவர் கல்கிக்கு கலி அசுரனுக்கு எதிரான போரிலும் மதத்தை மீண்டும் நிலைநாட்டுவதிலும் உதவுவார். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? கருத்து பகுதியில் எங்களிடம் கூறுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.